தாமரை, உன்னை முறுக்கு தானே சுட சொன்னேன், இது வெரைட்டி வெரைட்டியாக முறுக்கு சுட்டி அடுக்கி வச்சுக்கிறீங்க.
என்னங்க? ம். வெரைட்டி இது வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்து போய் உட்காந்து தீஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ இது வந்து யார் கலரு?
இது வந்து உங்க கலரு, இதுதான் நீங்க.
என் கலரு முறுக்கு. ஆ பார்த்துக்கோங்க மாப்பிள்ளை மக்களே, இது வந்து மாப்பிள்ளை கலரு. ஆ சரி, ஆ அது உன் கலரு, அது நீயே சொல்லிக்கோ.
அப்புறம் வந்து இதுதான் என் கலரு. ஆமா, இது நிரூபன் வந்து உள்ள இருப்பான்.
ஆ ஆ நிருபன் உள்ள தூங்கினுங்கிறா, உள்ளே இருக்கிறதுனால கலராக தான் இருப்பான்.
அது ஸ்டார்டிங்.
என்ன மாதிரி வெளில வந்து வேலை பார்த்தா தானே. ஆ
இதுதான் நிரூபன் கலரு.
ஆமாம், நிருபன் கலரு. டைப்பா படத்தில் ரொம்ப தீய வச்சுக்கிறீங்க அப்படின்னு அது ரெண்டு பேர் சொல்லுவார், இது வந்து அங்கவை, இது வந்து சங்கவைன்னு.
இது ரொம்ப
ரொம்ப பொங்க வச்சுக்கிறீங்க. அது மாதிரி நீ என்ன பண்ணியிருக்கிற, ரொம்ப ரெஸ்ட் எடுத்துருக்கிற. ஆ
ரொம்ப டயர்டாகுது, எப்போதான் சுட முடியுதோ தெரியல.
மூணு நாளுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருவாங்க தாமரை.
அப்படியா?
பலகாரம் சுடுறதே நாலு நாள் ஆகும்.
ஐயோயோ.
ஆமாம், இப்போல்லாம் என்ன வந்து பிறந்தவங்களுக்கு அக்கா தங்கச்சிக்கெல்லாம் எடுத்து போய் கொடுப்பாங்க முறுக்கு ட்ரம்மு ட்ரம்மா தீபாவளி பலகாரம்னு. அப்பா மட்டும் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரில் போயிட்டு வாங்கி வந்துடுறீங்க. ஒரு கிலோ எழுபது ரூபா, ஒரு கிலோ எழுபது ரூபான்னு. அது எவ்வளோ சாப்பிட மாட்டேன், ஆனால் வாங்கி போய் கொடுத்துட்றீங்க. நீங்களும் ஆனால் சாப்பிட மாட்டீங்க. எதுக்கு வாங்கிட்டு வராங்கன்னு தான் தெரியல எனக்கு.
எது ஜம்போதில இருந்து வாங்கிட்டு வந்துருவாங்க.
ஆ ஜம்போதிலேருந்து எனக்கு அப்படித்தான் சூளுக்கு வாங்கி வந்து வச்சாங்க. அது ஏன் நல்லா ஞாபகம் ஞாபகம் இருக்குது. அடுக்கடுக்காக தந்து டப்பாவில் வச்சுட்டாங்க. அப்புறமேட்டு பார்த்தா அது அவங்களே யாரையும் சாப்பிட மாட்டாங்க. எதுக்குடா இது எடுத்து வந்தீங்கன்ற மாதிரி இருந்தது எனக்கு. யாரும் தயவுசெய்து போய் அது மாதிரி முறுக்கு வாங்காதீங்க, வீட்டில் செய்யுங்க. துபாயிலே இருந்தாலும் எவ்வளோ தரமான முறுக்கு வீட்டிலேருந்து கல்லாலிப்பட்டில் அரிசி கொடுத்த மாவு நாங்கள் வந்து இப்போ சுட்டுனுங்கிறோம்.
நினைப்பாங்க, ஏன்டா நீங்க முழுக்க சுட்டாலும் சுட்டீங்க பேசி தாங்க.
பேசி சாவடிக்கிறீங்களான்னு நினைக்காதீங்க, இது இப்படி தான் போவோமே ஊரில் ஃபங்க்ஷன்லாம். முறுக்கு சுடுறப்ப வந்து எங்கள் அப்பா வந்து யாருன்னா ஒரு கதையை சொல்லணும்னு இருப்பார். நாங்களாம் அந்த காலத்தில் நாமளாம் எப்படின்னா கப்பில் சாப்பாடு ஏற்று போகிறோமே, அப்போ அதை சொல்லுவார் அவர்.
ஆ.
நீங்கன்னா கப்பில் சாப்பாடு ஏற்று போகிறீங்க, நாங்களாம் அந்த காலத்தில் சின்ன வந்து வாளி மாதிரி இருக்கும், அந்த வாளியில தான் போட்டு கொடுப்பாங்களாம்.
ம். ம். ம்.
அதை எடுத்துன்னு போகணும்.
ம்.
அதாவது ஒரு அந்த வாளி நிறைய சாப்பிடுவாங்க அந்த காலத்தில். அப்போ அந்த அளவுக்கு வேலை செய்வாங்க போல் மக்களுமே.
ம்.
ஆனால் இப்போ பார்த்தோன்னா சின்ன ஒரு கப்பில் திம்மோண்டு ரைஸு ஏதோ குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி போட்டு கொடுக்குறாங்க.
ம்.
கொஞ்சம் பொரியல், நாலு வகை வந்து இது வச்சு கொடுக்குறாங்க, என்னது நாலு பாதாம், நாலு பிஸ்தா, இதெல்லாம் வச்சு.
ஆமா. ம்.
இதெல்லாம் எனக்கு தெரில, வீடியோ கோசம் வைக்கிறாங்களா இல்லை உண்மையாலுமே இப்படி தான் வச்சு உனக்குமே தெரியல.
அதான் எனக்குமே தெரியல.
நீ செய்யறது உடனே அவனுக்கு குண்டா நேரம் சோத்தை வச்சுட்டு ஒரு குழம்பு வச்சுரு, ஓடு எத்துன்னு கிளம்பிடு அப்படின்னு பிடிச்சிடுறேன். நான் பார்க்குறேன் எல்லா வாட்டியும் பார்த்தா நாலு பிஸ்தா, நாலு முந்திரி, அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றது காலைல எந்திரிச்சு சுண்டல் அவிச்சு அதெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க.
ஆமா. ஆமா.
நீ வந்து க சுண்டலே ஒரு சமையல் ஆகிடுற நீ. ஓகே மக்களே, இது மாதிரி முறுக்கு சுடுறப்ப நல்லா ஜாலியாக பேசணும். முறுக்கு சுட்டிங்கன்னா கால் வலி வராது, கை வலி வராது. இல்லைன்னா வந்து நேராக வந்து ஒய்ஃப் வந்து உங்கள் தலையில தீபாவளி கொண்டாடுவாங்க. ஏன்னா நான் வந்து தீபாவளி முறுக்கு சுட்டு இருந்தா நீ என்ன அங்கே ரீல்ஸ் பார்த்து உட்காந்துங்கிறேன்னு.